போயா பொல்லாத சம்பந்தம் கொண்டாந்துருக்கிறான்.
என்னமோ பெருசா கழனி காட்டை பத்தி படிக்க வச்சீங்களே, பாத்தீங்களா? நான் அப்பவே சொன்னேன், ஒரு டாக்டருக்கோ என்ஜினியருக்கோ படிக்க வைங்கன்னு. கேட்டீங்களா?
அரஞ்சனா தெரியுமா? இப்ப படிக்க வச்சதுல என்னடி குறைஞ்சு போச்சு? நீ சொல்றிய டாக்டர், அந்த டாக்டருக்கும் இன்ஜினியருக்கும் ஏன் இந்த உலகத்துக்கே சோறு போடுறவன் யார் தெரியுமா? யாரு யாருன்னு?
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி. கருப்பெல்கும் சிவப்பெல்கும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், கருப்பெல்கும் சிவப்பெல்கும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. பறக்க வேணும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. விவசாயி விவசாயி கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
தம்பி வணக்கம். தம்பி வணக்கம். தம்பி
வணக்கம். என்ன குசாமிண்ணா?
டிராக்டர் சொந்தமா வச்சு வாடகைக்கு ஓட்டி பழச்சிட்டு இருக்கானே சொக்க, அவன் இன்னைக்கு என் வயலுக்கு வந்து டிராக்டர் வச்சு உழுதுகிட்டு இருந்தான்.
கையெடுங்க.
என்ன கோளாறா தெரியல, திடீர்னு நின்னு போச்சுது. அவனால ஆளை மட்டும் பார்த்துட்டு இதோ வரன்ட்டு போனவன் ஆளையே காணா. வேலையெல்லாம் தடைப்பட்டு போகுது. தயவு செய்து நீங்க வந்தீங்கன்னா.
வாங்க வாங்க. ஆமா, ஏன் கையை கட்டுறீங்க?
தம்பி நாங்க இப்படி கை கட்டி நின்னு பழக்கமா போச்சுதுங்க.
சே சே, உலகம்தான் உங்களுக்கு கை கட்டணும், நீங்க ஏன் கை கட்டணும்?
பாத்தீங்களா பாத்தீங்களா தம்பி சொல்றதை கேட்டீங்களா? தம்பி நீங்க பெரிய இன்ஜினியரா வருவீங்கன்னு நினைச்சோம். ஆனா விவசாயத்தை படிச்சுட்டு நாங்க கூப்பிட்ட குரலுக்கு வந்து எங்களுக்கு இவ்வளவு உதவி செய்யறது எங்க பரம்பரையே உங்களை மறக்காதுங்க சாமி.
ஆமாங்க, அத்தோட இந்த விவசாயத்தை விருத்தி பண்ற புதிய முறைகளை எல்லாம் எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க.
ஆமா தம்பி.
உங்களுக்காகத்தான் ஆராய்ச்சி பண்ணி ஆரம்பிச்சிருக்கேன். ஏதாவது நான் சொல்லுங்க. ம், ஆமா, சொக்கம் எங்க ஏன் வரல?
சோறே இல்ல, எல்லாம் கஞ்சி. சொக்கி சொக்கி சொக்கி, என்ன சாப்பாடா?
பேசாத, பசி அகோர பசி.
ஆமா, நீ என்ன கேள்வி முறை இல்லாம?
கேள்வி அப்புறமா கேளு, முறை தானா வரும். இதுவும் கஞ்சி, அதுவும் கம்பங்கஞ்சி.
எங்க அப்பாவுக்கு
எனக்கு வேணாம்.
எனக்கு வேணும். கொண்டா.
என்ன வாங்கண்ணே, உங்களை பாக்குறேன்னு நினைச்சிட்டு இருந்தா நீங்களே வந்துட்டீங்க.
ஏன்?
காலையில இருந்து என் டிராக்டர் மக்கர் பண்ணிட்டே இருக்குது.
சரி பண்ணிட்டு தான் வரேன்.
அப்படியா? ரொம்ப thanks.
இந்தா.
தம்பி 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 தம்பி, என் பொண்ணு எனக்காக கொண்டாந்தது, அது நல்லா இருக்காது.
பரவாயில்லைங்க.
அவ்வளவுதான்.
விவசாயத்தை படிச்சுட்டு வந்து நிலத்தெல்லாம் அபிவிருத்தி பண்றேன், ஒரு ஆராய்ச்சி பண்ண வச்சு கொடுங்கன்னு கேட்டேன், வச்சு கொடுத்தேன். அதை விட்டுவிட்டு கண்டவனுங்க வயல்ல கூலிக்கார மாதிரி வேலை செய்து கம்பங்கஞ்சி குடிக்கிறதுக்கா இதெல்லாம் செய்வேன்
ஏப்பா கம்மங்கஞ்சி நல்லதுன்னு நீ தான் சொன்னீங்க.
சொன்னேன். அதுக்காக இவங்க கிட்ட எல்லாம் வாங்கியா குடிக்கணும்னு சொன்னேன்.
ஐயா நாங்க குடுக்கலீங்க.
ஆமா, நான் தான் கேட்டு வாங்கி கொடுத்தேன்.
போதும் சுப்பையா, அவன் தான் தெரியாம கேட்டானா நீ இதெல்லாம் குடுக்கறது அவனுக்கு? உன்ன சொல்லி குத்தம் இல்லையா? என் பையன் சரியில்லை. முத்தையா, நீ வீட்டுக்கு போக, நான் பேசிக்கிறேன்.
ஐயோ பாருங்க, என்ன அப்பா கோச்சிட்டு போறாரு, நீங்க இதெல்லாம் வேண்டாம், வீட்டுக்கு எடுத்து போங்க.
வீட்டுக்கு போனா அது கிடைக்காது.
அத்தனை பேருக்கு மத்தியில என்ன எதிர்த்து பேசிட்டான் உன் மகன். எனக்கு வந்த கோபத்துல அங்கேயே அவனை.
அப்படியா? வரட்டும், நான் கேட்கிறேன்.
என்ன கேட்பேன்? அவனை பார்த்த உடனே கண்ணே மணியேன்னு கிடந்து கொஞ்சுவேன்.
அது அப்படி உங்களுக்கு ஒரு அவமானம்னா அது எனக்கு இல்லையா? வரட்டும், இன்னைக்கு பாருங்களேன். முத்தையா
அம்மா
வாடா இங்க. நீ இங்க வரியா இல்ல நான் அங்க வரட்டுமா? கொண்டாங்க.
வேணாம் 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 சிவகாமி, வேண்டாம்.
விடுங்க சொல்ற, விடுங்க அண்ணா.
ஆனாலும் உனக்கு இவ்வளவு கோபம் வரக்கூடாது. கை கொசந்த பிள்ளைய போய் இப்படி.
விட போறீங்களா இல்லையா?
ஏய், அம்மா கோபமா இருக்காங்க, போடா உள்ள போடா போடா.
என்ன கண்டிக்க சொல்லிட்டு இப்ப அவனை நீங்க தான் கெடுக்குறீங்க.
நான் கெடுத்ததாவே இருக்கட்டும், பசியா வந்திருப்பா, போய் சாப்பாடு போட சொல்லுவோம்.
அதெல்லாம் முடியாது.
இப்ப நான் சொல்றேன், நீ போய் சாப்பாடு போட சொல்றியா இல்லையா?
ஆமா.
ஏமா
என்னடா கொலையிற?
ஏமா அப்பா கோபத்தை மாற்றத்தான் அப்படி பேசுனீங்க.
பின்ன என்னடா செய்யறது? உங்க அப்பாவும் கேட்க மாட்டேங்கிறாரு, நீயும் கேட்க மாட்டேங்கிற. ரெண்டு பேரும் மத்தியில என்னடா செய்யறது?
என்னது எவ்வளவு
என்னடா அது குழந்தை பிள்ளை மாதிரி கொஞ்சிக்கிட்டு வாடா, சாப்பிட வாடா.
என்ன சாப்பாடு?
எல்லாம் இருக்குடா. ஆமா வா.
என்னாச்சு இதுக்கு? ஆயிலும் குறையல. இந்த வண்டி வந்த நாள்ல இருந்து மாமியார் மருமக மாதிரி தான் ஒரே ஓரி ஆட்டம். ஸ்டார்ட் ஆகுது, ஓடுற வண்டி எப்படி நிக்குது? ஒண்ணும் புரியல.
பரவாயில்ல, எல்லா பார்ட்ஸும் இருக்குது, ஒரு பாகம் கூட குறவில்லை. அப்படியா நிக்குது? ஆமா, ரொம்ப முக்கியம் ஆரன் உனக்கு இல்லையா? இந்த ரோட கிழிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிற, கூட்டம் நிறைய வருது. ஆரன் ஆரன். ஆ, முத்தையா அண்ணே. அப்பா அண்ணா எங்க?
அதோ.
அண்ணே இல்ல, வாடகைக்கு டிராக்டர் கேட்டிருந்தாங்க, பக்கத்து ஊருக்கு ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேன்.
என்னப்பா?
பாதி வழியிலே மக்கார் பண்ணி சண்டு மாடி மாதிரி படுத்துருச்சு. என்னால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி ரிப்பேர் பண்ணி பார்த்தா ஒண்ணும் நடக்கல. நீங்க தான் வந்து ரிப்பேர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும். வாங்க.
ஏய், நீ கூப்பிடுற போதெல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுக்கு என் மகன் என்ன கூலிக்காரனா? நான் வரமாட்டேன்.
அது இல்லைங்க, இது இல்லைங்க, கூட்டிட்டு போலன்னா அவருக்கு அனாவசியமா கெட்ட பேர் வருமேன்னு பாக்குறேன்.
ஏன் இங்க வந்து நிக்கிற? போ. கெட்ட பேரா?
இல்ல, ரிப்பேர் பண்றதுக்கு அண்ணனை கூட்டிட்டு வரேன்னு நான் சொன்னதுக்கு.